என் இனிய பிரியமான நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோவின் ஒரு பகுதியில் மிக மிக முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன். அதை நீங்களே தேடி கண்டுபிடிங்க. அந்த விஷயம் உங்களை வந்து நூற்றுக்கு நூறு பவராக பவர்ஃபுல்லாக மாற்ற போகுது. ஹலோ, சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா. தங்களுடைய காணொலியை வந்து சிவனோட அருளால நேற்று தான் பார்க்க நேர்ந்தது. ரொம்ப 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 அருமையா இருந்தது.
சரிங்க ஐயா.
நான் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிரம்மகுமாரிகள் இதுல நான் போனேன்.
ம். சரி
நான் போனது இல்லாம நானும் என் ஒய்ஃபு, என் பையன், பொண்ணு எல்லாருமே போனோம்.
சரி.
ஆனா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியல. அபுக்கு எல்லாம் போயிட்டு வந்தேன் நான், ராஜஸ்தானுக்கு எல்லாம் கூட்டு போனேன்.
சரி.
அதுக்கப்புறம் நடுவுல பாதை மாறி போயிடுச்சு.
பாதை மாறி எப்படி மாறும்? அப்படி மாறும்?
போனேன். அதுக்கப்புறமா இவங்க குடும்ப சூழ்நிலை, சொந்தக்காரங்க, இவங்க வெள்ளை புடவை கட்டுறது இது அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல.
ம். ஆ சரி.
அவங்க சைட்ல கொஞ்சம் எங்க வீட்டுக்கார அம்மா சைட்ல ரொம்ப அவங்க அம்மா அப்பா அம்மா எல்லாம் பிரச்சனை பண்ணாங்க.
சரி, அப்ப நீங்க உறுதியா இருக்கணும்ல.
நம்ம உறுதியா இல்ல, அதுதான் வச்சு விஷயம்.
நீங்க உறுதியா இல்ல, அவங்க பக்கம் சரிங்க.
நான் உறுதியா இல்ல, தவறு நம்ம பேர்ல, மத்தவங்க பேர்ல எல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, அதான் சொன்னேன், நீங்க உறுதியா இல்ல, அதனால சிவன் என்ன பண்ணுவாரு? கடவுள் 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 பெருமை.
அவரு ஒண்ணும் இல்ல இப்ப. அதனால ஆனா நம்ம மேல வச்சுக்கிற கருணையால மறுபடியும் வந்து எனக்கு நேத்து அதை பார்க்க வேண்டிய இதுல இருந்தேன்.
ம்.
பார்த்து நே நேத்தெல்லாம் பார்த்து நேத்து தான் ரொம்ப நாள் கழிச்சு தூங்கினேன் நல்லபடியா.
அப்படியா? சரி
ஆமா, இதை நான் நான் நைட்டு, அதாவது ஈவினிங் ஏழு மணில இருந்து நைட்டு ஒன்பதரை மணி வரலாம் பார்த்தேன்.
சரி.
ஆனா ஏன்னா இப்ப என்னன்னா எப்படி தியானம் பண்றது, என்ன என்ன முறையில பண்றதுன்றது எனக்கு தெரியல.
அதாவதுங்க ஐயா, ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. அதாவது என்னன்னா, அந்த பிரம்மகுமாரிகளா இருக்கட்டும், வேற எங்க போனாலும் நமக்கு தெளிவா சொல்லி கொடுக்கறதுல நம்மளும் வந்து எந்த ஒரு பயிற்சியுமே, இப்ப உதாரணமா அஸ்வினி முத்திரன்ட்டு சொல்லி கொடுக்குறாங்க, அது வந்து தெளிவா அவங்க சொல்லி கொடுக்கறதே இல்ல.
ம் ம் ம்
இவங்களும் கத்துக்கிறேன்னு போறவங்களும் அது தெளிவா எடுத்து புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றதும் இல்ல.
ம் பண்றது இல்ல. ஆமா.
அது சும்மா அப்புறம் வேஸ்ட் தான். அதே மாதிரி எந்த ஒரு தியானம்னு சொன்னா கூட அதை நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கிறதும் இல்ல, அவங்க தெளிவா சொல்லி கொடுக்கறதும் இல்ல.
ம்
அது இருக்க சிக்கல் பூரா எப்படி எல்லாம் பண்ணணும் என்னங்கிறதுலாம் நூத்து நூறு சொல்லி கொடுக்கறது கிடையாது. சும்மா சும்மா கொஞ்சம் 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 சொல்லுவாங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா.
இப்ப நான் தான் வந்து அதை ரொம்ப சுருக்கமா, அதாவது ரொம்ப ரொம்ப சுருக்கமா ரொம்ப ரொம்ப தெளிவா புரியுற மாதிரி அழகா சொல்றேன்.
ம்
ஆனா அந்த மாதிரி யாருமே சொல்றது இல்ல. அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. சரியா?
ஆமா சார். ஆமா ஆமா உண்மைதான்.
சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
இப்ப நான் வந்து இன்னில இருந்து பாபாவோட இது வந்து நான் வந்து கண்டிப்பா, அதாவது வேற ஆப்ஷனே இல்லை இப்ப எனக்கு.
ம் ம் ம்
கண்டிப்பா இதை தவிர, இதை விட சுலபமா, இதை விட ரொம்ப நம்ம லாங்குவேஜ்ல சொல்றதுக்கு ஆள் இல்லை.
ம் ம் தமிழ்நாட்டுலயா?
தமிழ்நாட்டிலே இல்ல. ஒரு வேளை இருந்தா எனக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம்.
இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க பிரதர், இருக்கிறாங்க.
ம்.
ஆனா வள வளன்னு பேசிட்டு இருப்பாங்க.
ஆஹ் பேசிட்டு இல்லாம என்ன பேசணுமோ அதை தெளிவா நெத்தியில அடிக்கிற மாதிரி ஒரு பொட்டுல வச்சு பண்ற மாதிரி தெளிவா சொல்றதுல இந்த அளவுக்குலாம் யாரும் இல்ல.
ம் ம் ம்
நானும் நிறைய இந்த சேனல்லாம் பார்ப்பேன், எல்லாம் சுத்தி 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 கடைசியா வந்து பணத்துல வந்து நிக்கும்.
ம் எல்லாம் அதான் சார், யூடியூப்ல நானும் பார்த்தேன், எல்லாம் நிறைய வீடியோ பார்த்தேன்.
ம்.
பார்க்கும்போது எல்லாம் குழப்பிக்கிட்டே இருக்காங்க மக்கள். வந்து பாவம் அவங்களுக்கு எல்லாம் குழப்பி தான் விடுறாங்க, யாருமே தெளிவா சொல்லவே இல்லை.
தெளிவா இல்ல, இந்த அளவுக்கு தெளிவாவும் ஓப்பனாவும் யாரும் பேசல.
அதனால வந்து அதாவது நம்ம வந்து இதை யூடியூப் ஆரம்பிச்சு மக்களுக்கு நூத்துக்கு நூறு தெளிவா சொல்லணும் அப்படின்னு தான் நான் யூடியூப் ஆரம்பிச்சேன்.
ம். சரிங்க சார்.
சரிங்க. அப்புறம்
நீங்க தான் சார் சொல்லணும். இப்ப எனக்கு இன்னில இருந்து நான் கரெக்டா முறைப்படி வந்து தியானம் பண்ணணும், சிவனை தரிசிக்கணும், அதுக்கு உண்டான வழி.
ம் அதுக்கு உண்டான வழினா நீங்க இவ்வளவு நாளா இப்ப ரெண்டு வருஷம் ஓரளவுக்கு அழகா போயிட்டு இருந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு, ஏதோ அந்த மாயாங்கிறது உங்களை இழுத்து இழுத்து விட்டுருச்சு.
ஆமா சார்,
மாயா வந்து இழுத்துட்டு போயிடுச்சு.
உண்மைதான் சார்.
நீங்களும் நீங்களும் இடம் கொடுத்துட்டீங்க அதுக்கு.
நான் நடுவுல டெய்லியும் வாணி படிப்பேன், வாணி கேட்பேன்.
ம்
ஒரு அந்த மூணு வருஷம் நல்லா அழகா போயிட்டு இருந்தது சார்.
ம்
ஒரு பிரம்மகுமாரிகள் தான் நம்மள தாம்பரத்துல இருந்தாங்க, வழி நடத்திட்டு இருந்தாங்க.
ம்
அவங்க சடனா வந்து உடம்பு முடியாம இறந்தே போயிட்டாங்க.
அப்படியா? சரி. அதெல்லாம் அப்படிதான்.
அதனால அந்த இடத்துல அது செயல்படாம போயிடுச்சு.
அவங்க எல்லாம் அவங்க எல்லாம் இருங்க,
நாங்களும் வந்து அதாவது வாய்ப்பு கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி வெளியில ஓடியான்ட்டோம்.
அவங்க வந்து சொல்ற கேளுங்க, பிரம்மகுமாரிகள்லாம் அவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, அது வந்து ஒரு அதிகார மையங்கிறது எங்கேயோ போகும் அது பாட்டுக்கு.
ம். ஆமா ஆமா
அப்படிங்கும்போது அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு கிளிப்புள்ள மாதிரி சொன்னதே சொல்லி அழகா சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு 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 பாடம் ஒண்ணு சொன்னா அந்த கிளிப்புள்ள மாதிரி அவங்க சொன்னதையே அழகா சொல்லுவாங்களே தவிர, நம்ம ஒரு பிரச்சனைன்னு சொன்னோம்னா அதுக்கு சொல்யூஷன் சொல்லவே மாட்டாங்க.
ஆமா. ம். இல்ல சொல்யூஷன் இதுவரையிலும் அவங்க சொன்னதும் இல்ல, நாமளும் அதை அது அதுலதான் கொஞ்சம் நம்ம டயர்ட் ஆயிரும்.
ஆஹ் அதேதான் அதேதான். இப்ப நமக்கு ஒரு
ஏன்னா சுச்சுவேஷன் நம்மளுக்கு ஒரு சுச்சுவேஷன் அமையும் போது நம்ம கத்துக்கிறது எந்த விதத்துலயாவது ஹெல்ப் பண்ணுதா அப்படின்னா நம்ம கத்துக்கின முறை சரியில்லை.
ம் அதுதான் சொல்ல வரேன் ஐயா, நான் அதுதான் சொல்ல வரேன்.
ம் ம்
அதாவது அவங்க வந்து சிஸ்டர் வந்து கிளிப்புள்ள மாதிரி சொல்லுவாங்களே தவிர வேற ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க.
ம்.
ஆஹ் அப்படிங்கும்போது நம்ம ஒரு பிரச்சனைன்னு போனோம்னா அதெல்லாம் ஊழ்வினை, அதெல்லாம் அவ்வளவுதான் கர்ம, நீங்க அனுபவிங்க, கஷ்டப்படுங்க அப்படிம்பாங்க.
ஆமா, இது நடக்கதான் செய்யும்ட்டாங்க.
அது அப்படிதான் இருக்கும், நீங்க அதை அனுபவிங்க.
இது நடக்கும், மறுபடியும் ஐயாயிரம் வருஷம் கழிச்சு மறுபடியும் இதே தான் நடக்கும்ட்டாங்க.
அதான் இந்த கிளிப்புள்ள மாதிரி திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்கு, வேற ஒண்ணும் அது யூஸ் இல்ல.
ம்.
உங்க பிரச்சனையை சால்வ் பண்ணி அதை எப்படி அதை கடந்து போறதுன்னு கத்து கொடுத்தாதானே போவீங்க போவீங்க.
ஆமா சார்,
இல்லைன்னா அதுல மாட்டிக்கிட்டு அப்படியே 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 நின்னுக்குவீங்க. அப்புறம் மாயா வந்து கூட்டிட்டு போயிடும்.
மாயா வந்து கூட்டு போயிடுச்சு.
ஆமா, அப்புறம் அதான்.
மாயாலதான் இப்ப உழண்டு போய் ஒரு நான் சொல்றேன் பாருங்க, அந்த தூக்கம் வராதெல்லாம் சித்தா மெடிசன் ஹோமியோபதி மெடிசன் எல்லாம் போய் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணேன்.
ஆஹ் ம் அதான் ஒரு பக்கம் வந்து
எதையுமே நான் ஃபாலோ பண்ணல. ஏன்னா இயற்கையா மனுஷனுக்கு வர வேண்டியது நம்மளுக்கு எதனால வரல அப்படின்னு.
ம்
ஆனா நேத்து சடனா சிவனோட கருணையால இந்த யூடியூப்ப நேத்து ஈவினிங் ஏழு மணிக்கு எதையோ பார்க்க போய் இதை பார்க்க நேர்ந்தது.
ம் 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 ம்
பார்த்த உடனே புடிச்சேன். அப்படியே புடிச்சவனே நைட்டு அவ்வளோ நிம்மதியா அழகா தூங்கி காலையில எழுந்து அஞ்சு மணிக்கு தெரியல, ஆனா அஞ்சு மணிக்கு எழுந்து நீங்க சொன்னீங்கல்ல நீயே நான் நானே நீ, அத வந்து ஒரு பத்து நிமிஷம் ப்ரேயர் பண்ணேன்.
ம் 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 சரிங்க.
அதுக்கப்புறம் அந்த இது அஸ்வினி இதுல, அதாவது மூலாதாரத்துல இருந்து இதுக்கு நெத்தி போட்டு கொண்டு வந்து அது எனக்கு தெரியாது, தெரியல அது.
ம், அதெல்லாம் மெல்ல மெல்ல கத்துக்கணும். உடனே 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 வராது. ம்
அதனால நம்ம எதுக்கு விளையாட்டா எதனா பண்ண போய்.
அத நீங்க ஸ்டெப் ஸ்டெப்பா கத்துக்கிட்டா வந்துரும்.
ஆமா சார்.
எடுத்த ஒரு காரை கொடுத்து நீங்க ஓட்டு போனா ஓட்ட முடியுமா?
ஆஹ் ஓட்ட ஓட்ட முடியாது.
ம்.
ரெண்டாவது அது கத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் கரெக்டான ஆள் வேணும்ல.
அது சந்தேகம் வரப்ப கேட்டுக்கலாம்.
ஆ
ம் சந்தேகம் வந்தா கேளுங்க. சரி.
சரிங்க சார். இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
அதாங்கய்யா, இந்த நானே நீ நீயே நான், அவரை வந்து அவரு அவரா மாறுறீங்க.
ம்
அந்த சிவஸ்வரூபமா நீங்க மாறி நிக்கணும். அதான் தியானம்.
ம்
அதுல வந்து நீங்க அந்த அதை செய்யும் போது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் சால்வ் ஆயிடும். அது ஒண்ணுதான் தீர்வு.
ம்
எல்லா பிரச்சனைக்கும் அது அதான் தீர்வு. இப்ப
கவனத்தை வந்து நம்ம எங்க வைக்கணும்?
கவனத்தை முத நீங்க ஒழுங்குபடுத்தி ஒருமுகப்படுத்தி என்ன உங்க ஒரு புருவ மத்தியில ஃபர்ஸ்ட் வைங்க நினைங்க.
ம்.
உருவப்படுத்தி
கண்ணை மூடிட்டு புருவ மதியம் முதல்ல நினைக்கணும்.
நினைச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சும்மா இருக்கிறதா. நீங்க வந்து இப்ப இப்ப வந்து பாருங்க, நல்லா கவனிங்க.
ஆ சரி சரி. ம் ம்
இப்ப புருவ மத்தியிலே சிவன் இருக்காரு, புருவ மத்தியிலையும் சிவன் இருக்காரு, தலை உச்சியிலையும் சிவன் இருக்காரு, பின்னாடி பேக் சைடு மூலாதாரம்னு சொல்றோம் இல்லையா, முதுகு தாண்டி அங்கேயும் சிவன் இருக்காரு.
ஆமா. ம் ஆமா சார். ம்
இப்ப எல்லா இடத்துலயும் சிவன் இருக்காரு. அவருடைய ஒளி, அவருடைய பவர் எல்லா பக்கம் பாஸ் ஆகிட்டு தான் இருக்கு.
ம் ம்
மேல அங்க சிவலோகத்துல அவரு இருக்காரு.
ம்
ஆனா அங்க இருந்து எல்லா இதுக்கும் ஒரு செகண்ட்ல ஊடுருவி வர முடியும் அவரால.
ஆமா.
அது வந்து மக்களுக்கு புரியாது.
ஆ
அது எல்லாம் மறந்துட்டாங்க. அந்த அந்த நாலேஜ் அவங்களுக்கு இல்ல.
ம்
நம்மள நம்ம பத்தி நாலேஜும் இல்ல, சிவனை பத்தி நாலேஜ், எந்த நாலேஜும் அவங்களுக்கு கிடையாது.
இல்ல. ஆமா.
அங்க சிவ அங்க அவ்வளோ தொலைதூரத்துல அங்க நட்சத்திரத்துக்கு மேல, சூரியனுக்கு மேல, நட்சத்திரத்துக்கு மேல சிவலோகத்துல சிவன் இருக்கிறாரு.
ம்
அங்க இருந்துகிட்டே இங்க வந்து ஒரு செகண்ட்ல இங்க வந்து ஊடுருவி எல்லாம் முடிச்சிருவார் டக்குன்னு. அவர் நினைச்சாரு எங்கேயும் எந்த புள்ளியிலும் போய் எங்க வேணாலும் போய் எதையுமே டக்குன்னு மாத்திடுவாரு, செஞ்சிருவாரு.
ம் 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 ம்
அந்த அளவுக்கு அவர் பவர் இருக்கு. அதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி. அது நமக்கு புரியுமானா நமக்கு புரியாது.
ம்
ம் அந்த பவர் வந்து
முன்னாடி அந்த லைட்டை வச்செல்லாம் தியானம் அப்ப கத்து கொடுத்துருப்பாங்க சார்.
அதாங்க, அதெல்லாம் வேணாம் விடுங்க, அதெல்லாம் வேணாம்.
அதெல்லாம் வேணாம்ல.
மனசுல நினைச்சுங்க, அந்த ரவுண்டா சிகப்பா இருக்குன்னு மனசுல நினைச்சுங்க போதும்.
ம்.
நீங்க ஃபர்ஸ்ட் வந்து அந்த புருவ மத்தியில ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சும்மா இருங்க.
சரிங்க.
அதாவது திருப்தியா இருக்கு, எல்லாமே இருக்குது, சிவனே அங்க இருக்காரு, நான் வந்து அப்படியே சும்மா அப்படி சும்மா இருக்கேன்.
ம்
புருவ மத்தியில நம்ம ஞாபகத்தை வச்சு, நீங்க கேட்டீங்களா ஞாபகத்தை அங்க வச்சுட்டு சும்மா இருங்க. அங்க சிவனே இருக்கிறாரு, எனக்கு எதுவுமே தேவையில்லைன்ட்டு அப்படியே சும்மா இருங்க.
ம்
இந்த புருவ மத்தியில அப்படியே சும்மா இருங்க, அவ்வளவுதான். நீங்க ஒன்னும் செய்ய வேண்டாம்.
ம்
சும்மா இருந்தாவே எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. அங்க இருக்காரு அவரு, அவர் எல்லா இடத்துலயும் இருக்காரு.
ம்
அதனால புருவ மத்தியில அப்படியே சும்மா இருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அப்படியே தலை தலைக்கு மேல நினைங்க, தலை உச்சியில நினைங்க, அங்க ஒரு அப்படி சும்மா இருங்க, திருப்தியா இருங்க, சும்மா இருங்க அப்படியே ரெண்டு நிமிஷம், அவ்வளவுதான்.
ம் ம் ம்
கவனத்தை நிறுத்தி வைக்கணும், அப்புறம் அங்க இங்க ஓடக்கூடாது.
Okay okay.
ஆஹ் அது தனி ப்ராசஸ். கவனத்தை மனசை நீங்க கண்ட்ரோல் பண்றது அது தனி தனி வீடியோ தான் போடணும்.
ம்
மனசுனா அது என்னென்ன பண்ணுன்ட்டு. அதனால மனசை புரிஞ்சுக்கிட்டு மனசை வந்து ஒழுங்குபடுத்தி ஒருமுகப்படுத்தி உடம்பு உடம்பையும் ஒழுங்குபடுத்தணும்.
ம் ம்
சும்மா வந்து டக்கு நான் சொல்றேன்ட்டு எல்லாம் எப்படி எப்படி திருப்பி திருப்பி கேக்குறாங்க.
ம் ம்
அதுதான் சொல்றேன், உடம்ப வந்து சரி பண்ணி வச்சுக்கணும், மனசை சரி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் தான் நீங்க வந்து இங்க வர முடியும்.
ஆமா சார்.
இல்லைன்னா அங்க நிக்காது. புருவமத்தியில எப்படி நிக்கும்?
ஆமா, இப்போ என்னோட ம- இப்போ ம- முதல்ல வந்து இப்போ நேற்று ஈவினிங்ல இருந்து மனசு வ- வழிக்கு வர ஆரம்பிச்சிச்சு.
அதனால வரும், அப்புறம் திருப்பி வரும்.
ஆனா இன்னில இருந்து உடம்ப வந்து இப்ப சரி பண்ணணும்.
அதுதான் சொல்றேன், உடம்ப வந்து சரி பண்ணுங்க. அதெல்லாம் விரதம் கூட பாஸ்டிங் கூட இருக்கலாம் ஒரு நாளைக்கு.
நான் அதெல்லாம் நடு நடுவுல இருப்பேன் சார். நேற்று நீங்க சொன்னது அந்த விரதம் சொன்னது.
அது கரெக்டா இருக்கணும். அது சொல்லியிருக்கேன் வீடியோலாம், அது கரெக்டா நீங்க செய்யணும்.
ம்
ஆஹ் வாரம் ஒரு நாளைக்கு இருக்கலாம், பத்து நாளைக்கு இருக்க இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எப்போ உங்களுக்கு கன்வீனியன்ட்டா சௌகரியமா இருக்கோ அன்னைக்கு ஒரு நாள் செலெக்ஷன் பண்ணி அன்னைக்கு இருந்துங்க, ரெஸ்ட் எடுத்துங்க, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
அது செய்யுங்க. இப்ப நான் சொல்ல வந்தா சொல்லிடுறேன்.
ம்
அதாவது இப்போ உங்க உடம்ப நீங்க சரி பண்ண வேண்டியிருக்கு. உடம்புங்கும் போது என்ன சாப்பிடுறோம், அளவோட சாப்பிடுறோமா, நேரத்துக்கு சாப்பிடுறோமா, தண்ணி குடிக்கிறோமா, நல்லா நம்ம தூங்குறோமா.
ம் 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 ம்.
இந்த உடம்பு தூக்கம் தேவை தானே.
ஆமா, கண்டிப்பா.
நம்ம தூக்கம் தேவை, தூங்குறோமா அப்படிங்கிற ஒவ்வொன்றும் அது எப்படி உடம்புக்கு என்ன என்ன செஞ்சா அது சரியா இருக்குங்கிறதெல்லாம் நீங்க பாத்துக்கணும். என்ன உணவு சாப்பிடணும், என்ன உணவு சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் நீங்க கரெக்ட் பண்ணி நேரத்துக்கு அந்த எந்த நேரத்துக்கு சாப்பிடணும் அப்படிங்கறதெல்லாம் டிசைட் பண்ணி உடம்பு நல்லா வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருங்க.
ம் ம்.
செஞ்சுட்டு மனசுக்கு வந்து மனசை சரி பண்றதுக்கு அது நீங்க தான், அது தனி வீடியோ தான் போடணும். அப்படி மனசை நீங்க சுருக்கமா சொல்றேன், மனசு ம்
எனக்கு உணவு முறை மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்க சார். என்னெல்லாம் உணவு முறை மட்டும் நீங்க எனக்கு சொல்லிட்டீங்கன்னா நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பேன்.
அது அப்புறம் சொல்றேன், அப்புறம் நாளைக்கு பண்ணுங்க சொல்றேன்.
ம்
இப்ப நான் சொல்ல வந்து சொல்லிடுறேன். மனசுங்கிறது வந்து அதை சுருக்கமா சொல்றேன். அதை வந்து நீங்க ஒழுங்குபடுத்தி ஒருமுகப்படுத்தி அதை உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து பழக்கப்படுத்தி பயிற்சி பண்ணி வச்சுக்கணும், பக்குவம் பண்ணி வச்சுக்கணும்.
ம் ம் ம்
அப்பதான் அதுக்கப்புறம் தான் நீங்க புருவமத்தில் நிறுத்த நிறுத்த முடியும்.
ம்
இல்லைனாக்கா ஒரு நாளைக்கு நீங்க செய்வீங்க, அப்புறம் விட்டுருவீங்க.
ஆமா.
அதனால இப்ப நான் சொல்லிடுறேன், புருவ மத்தியில நினைக்கிறீங்க ரெண்டு நிமிஷம், அப்புறம் தலை உச்சி ரெண்டு நிமிஷம் நினைக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து சந்திரனை நினைங்க, சூரியனை நினைங்க, அது ரெண்டு நிமிஷம் அப்படியே நினைச்சிட்டே போங்க.
ம் ம் ம்
மெல்ல மெல்ல பொறுமையா அப்படியே நினைச்சிட்டே போறீங்க. சூரியனை நினைக்கிறீங்க, அடுத்தது வந்து நட்சத்திரத்தை நினைக்கிறீங்க, அதுக்கப்புறம் நட்சத்திரத்தை பூரா அந்த பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க, அந்த அந்த நட்சத்திர மண்டலம் அதை அப்படியே நினைக்கிறீங்க.
ம். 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 ம்.
அதை நினைச்சு அப்படியே அங்க ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சிவலோகத்தை நினைங்க. சிவலோகங்கிறது அதுக்கு மேல உயரத்துல வெட்டவெளி. அதுக்கு வெட்ட வெளியை பார்க்கும்போது அதுக்கு மேல சிவலோகம் இருக்கு.
ம்.
அந்த சிவலோகத்துல சிவன் இருக்காரு.
ம். ம்.
அதை வந்து நம்ம நூத்து நூறு நூத்து நூறு நம்பணும், இருக்கிறாரு, அவ்வளவுதான்.
ம். ம்.
அப்ப அவர் நினைக்கிறோம், அவர் எப்படி இருக்காருன்னா ரவுண்டா சிகப்பா இருக்காரு.
ம்.
அது வந்து கண்ணுக்கு தெரியாத புள்ளி, என்ன கண்ணுக்கே தெரியாத புள்ளி நம்ம சிகப்பா தான் நினைக்க முடியும்.
ஆமா ஆமா.
ரவுண்டா சிகப்பா இருக்கு, அதை தான் நம்ம நினைக்க முடியும்.
ம்.
அதை நீங்க நினைக்கிறீங்க. அதை நினைச்சோம்னா அப்படியே சிவ சொரூபமா, அந்த சொரூபமா நீங்க அவராகவே மாறிடணும்.
ம். ம்.
நம்ம தான் அதுன்னு நினைக்கணும். அப்பதான் நீங்க அதுல போயிட்டு ஒரு ஈஸியா போய் அவரை நிக்க முடியும்.
ம்.
இப்ப புருவ மத்தியில நிக்கிறீங்க, நம்ம உடம்பு நம்ம புருவ மத்திய நினைக்க முயற்சி பண்றீங்க. அதே மாதிரி அந்த ரவுண்டா சிகப்பா இருக்கக்கூடிய சிவ ஒளி, அந்த ஒளி வந்து நம்ம தான், நம்ம தான் நீங்க ரெண்டும் ஒண்ணுதான், நம்மளதும் ஒண்ணுதான் நீங்க நினைக்கும் போதுதான், நம்ம அப்பா நம்முடைய நம் அப்பா அப்படி நினைக்கும் போதுதான் நீங்க அதுல வந்து அந்த மனசு நிக்கும்.
ம். ம்.
அது மனசு நிக்கிறதுல மனசு ஓடிடும், கரைஞ்சிடும்.
ம். ம்.
அந்த சொரூப சிவனாவே நீங்க மாறிடுவீங்க.
ம்.
அந்த இதுலதான் மனசு அங்க நிக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா மாயாங்கிறலாம் ஓடியே போயிடும், தலைவரைக்கும் ஓடி போயிடும் மாயெல்லாம்.
ம். ஓகே.
நினைச்சிட்டீங்கன்னா சிவனை நினைச்சாவே மாயா பிரச்சனை எல்லாம் ஓடி போயிடும், இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாம் சால்வ், எல்லா பிரச்சனையும் ஒட்டு மொத்தமா அத்தனை பிரச்சனையும் சால்வ் ஆயிடும், அவ்வளவுதாங்க.
ஆ ஓகே. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்க படிப்படியா வந்து ஒரு எவ்வளவு நேரம் இருக்கலாம், நீங்க பத்து நிமிஷம் இருக்கலாம், அரை மணி நேரம் இருக்கலாம், ஒரு மணி நேரம் இருக்கலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் அங்க இருக்கலாம். அவரோட அப்படியே அவர் ஒண்ணு அப்படியே இருக்கலாம்.
ஆ.
இருந்துட்டு படிப்படியா நட்சத்திரம், சூரியன், சந்திரன், அப்படியே உச்சந்தலை அப்படியே படிப்படியா இறங்கி மெதுவா வரணும், பொறுமையா.
ம். ம்.
இதுதான் முழுமையா செய்யறது. அங்க போயிட்டு நீங்க இந்த அவசரம், போக்குவரத்து, இந்த உலக பிரச்சனை இதெல்லாம் ஞாபகம் வரக்கூடாது.
Okay okay.
வந்ததுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறமும் உச்சந்தலையில வந்து அப்படியே உடம்பு பூரா அப்படியே வர்றீங்க, உடம்பு பூரா நினைச்சுங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்க வேலையெல்லாம் செய்யும் போது அவரு நம்ம பக்கத்திலே கூடவே இருக்காருன்னு நினைச்சிட்டு பொறுமையா சந்தோஷமா திருப்தியா சந்தோஷமா திருப்தியா நீங்க எல்லா வேலையும் செய்யுங்க, அவ்வளவுதான்.
ம். ம். ஓகே.
இங்க இருக்கும்போது பதட்டப்பட்டுக்கிட்டு ஒரு நெகட்டிவ் அதெல்லாம் கசாம்சம் எல்லாம் பண்ணக்கூடாது.
ம். ம்.
அதை பண்ணும்போது நமக்கு ஒரு தியானத்துக்கு தடையாயிரும். அப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் கவனமா இருக்கணும்.
ஓகே. ஆ.
அவரை பக்கத்துல இருக்காருன்னு நினைச்சிட்டு நீங்க எல்லா வேலையும் செய்யுங்க. அது ஒரு வேளை மறந்துடுச்சுனாலும் திரும்பவும் உடனே ஞாபகப்படுத்திக்கங்க.
ம். ஓகே.
அப்படிங்கும்போது அவர் உங்களுக்கு அப்படி செய்யும் போது உங்களுடைய வேலையெல்லாம் ஈஸியா இருக்கும். எல்லா வேலையும் சிவனே உங்களுக்கு செஞ்சு முடிச்சிருவாருங்க.
ஓகே.
ஈஸியா போறது, கஷ்டமில்லாம போறது, இதாங்க டெக்னிக்.
சரிங்க சார்.
இதுதான் ஒரே ஒரு யுக்தி. இதுதான் இதுதான் தெளிவா, இதை வந்து மறந்துடாதீங்க, அவ்வளவுதான்.
ஓகே. ஆ okay sir.
ம் வேற என்ன சந்தேகம் சொல்லுங்க.
சந்தேகமும் கிடையாது சார்.
சந்தேகம் கிடையாது.
பேசணும், பேசிட்டோம்.
ஏற்கனவே ரைட்டு, உங்களுக்கு ஏற்கனவே நீங்க போனதுனால இது நான் சொல்ற ஈஸியா இருக்கும்.
பேசணும்னு நினைச்சேன், பேசிட்டேன்.
ஆனா திருப்பி மாயாவுக்கு இடம் கொடுக்காதீங்க.
ஆ
ஸ்ட்ரிக்டா உறுதியா இருங்க.
ஆ, அதுதான் சார், அதுதான் இப்ப நான் வந்து
என்ன அவரு என்ன நடந்தாலும் சரி நீங்க உறுதியா இருங்க.
ம்.
ஏன்னா அந்த மாயை எந்த ரூட்லயாவது வந்து உங்களை குழப்ப பார்க்கும்.
கண்டிப்பா.
அதனால நீங்க வந்து ஸ்ட்ராங்கா ஸ்டெடியா உறுதியா இருங்க. நான் வந்து நான் வந்து இந்த மாதிரி சொர்க்கத்துக்கு போகணும், நான் வந்து உயர்ந்த நிலைக்கு போகணும், நான் வந்து இந்த வினாடில மகிழ்ச்சி சந்தோஷமா இருக்கணும், அதான் லட்சியமே.
ம். ம்.
அதான் இந்த வினாடியில நான் சுகமா இருக்கணும். நூத்துக்கு நூறு நூத்துக்கு நூறு தான்.
ஆமா.
அந்த அதையும் புரிஞ்சுங்க. ஞானம்னா ஞானம்னா சொல்லிட்டேன், சர்வம் சிவமயம், நீ தான் அது, சர்வம் சிவமயம், அவர் தவிர வேற எதுவுமே இல்லவே இல்லை, எதுவுமே கிடையாது, எந்த பவரும் கிடையாது.
ம். எதுவுமே கிடையாது. ம்.
அது மாயாங்கிறது உங்களை கெடுத்து கெடுத்து விடும். வேற ஒண்ணு அது செய்யறது அது ஒண்ணுதான் செய்ய தெரியும். அது செய்ய வேண்டிய ஒரே வேற மாயா செய்யறது உங்களை கெடுத்து விட்டுரும், அவ்வளவுதான்.
ஆமா.
நல்லா இருக்கிறத, சுகமா இருக்கிறத, சந்தோஷமா இருக்கிறத கெடுத்து விடும், உங்களுக்கு கவலையை கொண்டு வரும்.
ம்.
அதுதான் அது செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை புரிஞ்சுக்க, மாயாவை புரிஞ்சுங்க. அது உங்களுக்கு சண்டை மூட்டும், உங்களை வம்புழுக்கும், உங்களுக்கு கவலையை கொண்டு வரும், பயத்தை கொண்டு வரும். உங்களை உங்களை வந்து என்ன சொல்றது, நிறைய இப்போ வீடியோல சொல்லியிருக்கேன். அது எதுக்கு செய்யணும்னு தெரியும், அது டியூட்டியா தானே.
ஓ.
அதனால நம்ம நானே நீ, நீயே நான், சிவனை நினைச்சீங்கன்னா அந்த மாயாலாம் தலைதறிக்க ஓடி போயிடும். அப்புறம் எங்கடான்னு பார்த்தா இருக்காது.
ம்.
அந்த இதை விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், சிவனை மறந்துட்டீங்கன்னா உடனே மாயா வந்துடும் வந்துடும்.
வந்துரும், உள்ள வந்துரும்.
எப்ப எப்பன்னு பார்த்துட்டு எப்ப மறப்பான், எப்ப அது வந்து கொஞ்சம் இதா இருப்பான், வந்து பூந்துக்கலாம் பார்த்துட்டே தான் இருக்குது.
எனி டைம் நம்ம அலர்ட்டா இருக்கணும்.
சிவனை நினைச்சிட்டு இருந்தா போதும், அது வராது.
ஓகே.
அவரை மறந்துட்டோம்னா பழையபடி இந்த காமம், செக்ஸு, அப்புறம் அந்த கோவப்படுறது, அப்புறம் அந்த ஏதாவது இந்த மாயாவுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யக்கூடாதுல்ல, சண்டை போட்டுக்கிறது, பழி வாங்குறது, மனசுக்குள்ள ஒரு வெறுப்பு, மனசுக்குள்ள ஒரு விரோதம், அப்புறம் ஆசை, நிறைய ஆசைப்படுறது, அப்புறம் அந்த உலக பொருள் எல்லாம் பற்று, ஆசைங்க பற்று, ரொம்ப பற்று, ரொம்ப ஆசைப்படுறது, ரொம்ப பற்று வச்சிடணும்.
ஆ. ம். ம். ஆமா. ம். ம். ம்.
அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னாக்க அது மாயாவுக்கு கொண்டாட்டம் ஆயிருது, உடனே வந்துடும்.
ம். ம். ம்.
அப்புறம் என்ன சண்டை, கோபம், பழி வாங்கணும், விரோதம், அப்புறம் என்ன வெறுப்பு, இதுதானே.
ம்.
அப்புறம் வந்து வார்த்தைகளை கசாம்சன் பேசுறது, அடிச்சு இதுதான் நடக்கும்.
அதான் அந்த விஷயத்துல கொஞ்சம் அது கத்துக்க ஏற்கனவே க- போனதுனால நான் எந்த தவறு நடந்தாலும் முதல்ல என்ன நான் வந்து சொல்லிடுவேன்.
ம்
மொத்த தவறுக்கும் நம்ம தான் காரணம். ஒருத்தன் வந்து ப-
சொல்லிருங்க, மன்னிப்பு கேட்டுங்க, மன்னிப்பு கேட்டுருங்க, உடனே சொல்லிருங்க, அது மறந்துருங்க, அவ்வளவுதான்.
ம். ஏன்னா நிறைய இப்ப இப்ப பண இழப்புகள்லாம் வரும்போது நம்ம இது பண்ணிட்டோம், நம்ம வந்து ம- மன்னிச்சிரோம்.
மறந்துட்டு எப்பயும் போல இருங்க. ம் ம்
ஆனா நம்ம ஒரு ஆளுகிட்ட வாங்கி கொடுத்த அப்புறம் நம்ம அவனுக்காக நம்ம செலவு பண்றதாங்க. அது அதெல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப குழப்பமான மனநிலைமையிலிருந்து தெளிவாய் வந்துட்டேன்.
ஆமாங்க, அப்படிதாங்க வரும்.
சரி, மொத்த பிரச்சனைக்கும் காரணம் நம்ம தான், நாம சரி பண்ணணும், அவ்வளவுதான்.
ம் இனிமே சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. இப்ப சொன்னதை கவனமா வச்சுட்டு கவனமா அடி எடுத்து வைங்க.
ம்.
எந்த வேலை செய்றீங்களோ அதுல கவனமா இருங்க, அவரை மறக்காம இருந்துங்க.
ம்.
எந்த வேலை செய்றீங்களோ அதுல நூத்து நூறு கவனம் வச்சு சிறப்பா செய்யுங்க.
ம். ம்.
கவனமா அடி எடுத்து வைங்க, கண்டிப்பா வெற்றிக்கு போலாம். அது ஒரு
கண்டிப்பா. இன்னைக்கு இப்ப அரைக்குறையா செஞ்சேன். நீங்க யூடியூப்ல வச்சு இதை வச்சு இன்னைக்கு தியானம் பண்ணேன்.
ம்
இந்த காலையில ஆபீஸ் வந்தா அது பாட்டுன்னு வேலை நடந்துட்டு இருக்கு. அது பாட்டுன்னு வேலை நடக்குது.
ம் ம் ஓகே.
நேத்தெல்லாம் நெட் கனெக்ஷன் இல்ல, இன்னைக்கு காலையில வந்து இன்னைக்கு வந்து நெட்டு கொடுக்கணும்னு எந்த மெசேஜும் போடல.
ஆ ஆ ம்
ஆனா ஓபன் பண்ணா வருது, யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டா வருது, இந்த பேட்ச் எல்லாம் அனுப்பிச்சிட்டே இருக்கு.
சரி சரி சரி.
ஆனா கவனம் வந்து இப்போ உங்க யூடியூப்பை கேட்டுக்கிட்டே தான் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
அப்படியா? நீங்க வந்து
சரி, அப்புறமா தான் நம்பர் வந்தது. சரி நம்பர் போட்டோம் முதல்ல சுவிட்ச் சுவிட்ச் ஆஃப்னு இருந்தது.
ம்
சரி அப்புறம் பேசுவோம் அப்படின்னா நீங்களும் பாருங்க கரெக்டா நீங்க லைன்ல வந்துட்டீங்க.
அதை நீங்க பண்ணணும்னு கே பேசினேன்.
ம்
அதாவது நம்ம அது கூட ஒரு விஷயம் தான், நீங்க பண்ணணும்னு எடுக்கிறேன். இப்பதான் வந்தேன் வீட்டுக்கு.
ம்
அதே மாதிரி நீங்க அவர் இருக்கிறார் பக்கத்துல இருக்காரு நினைச்சிட்டு நீங்க வேலை செஞ்சாவே எல்லா வேலையும் வரிசையா கிடு கிடு கிடுன்னு ஒரு செகண்ட் கூட லேட் ஆகுது, டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும்.
சூப்பரா நடக்குது.
ஆனா நீங்க அவரை மறந்துட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படணும்.
ஓகே.
கஷ்டம் கஷ்டம் கஷ்டமாவே இருக்கும்.
ம்
அதுக்கு என்னடா வழின்னு பார்த்தா என்னன்னு ஒண்ணும் புரியாது, என்னன்னே புரியாது, ஒண்ணுமே புரியாது, என்ன ஒண்ணுமே முடியாது, என்ன செய்யறதுன்னு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதுக்கு என்ன செய்யறதுன்னு ஒரு ஒண்ணுமே ஒரு சொல்யூஷன் இல்ல, வழியே இல்லை, எந்த வழியும் இல்லை, புரியுங்களா?
ம் ம் ம்
அப்படிங்கும்போது ஒரே ஒரு வழி இருக்கு. என்ன அகதின்னு சொல்லுவாங்க. அகதினா ஒண்ணுமே இல்லை உங்களுக்கு, வேற கதியே இல்லைன்னு அர்த்தம் அகதினா.
ம் ம் ம்
ஆனா கதினாக்க நமக்கு ஒரு கதி இருக்கு. யாரு?
ம் ம்
அப்பா இருக்காரு, அவரு தான் ஒரே வழி, ஒரே இது, புரியுதுங்களா? நமக்கு வந்து அப்பா இருக்காரு, உங்க கவலையே இல்லை, தீர்ந்து போச்சு.
ம்
ம் நூத்துக்கு நூறு தான், கவலையே கிடையாது.
ம்.
நூத்துக்கு நூறு சந்தோஷம், நூத்துக்கு நூறு திருப்தி.
நீங்க வந்து அந்த ஒரு திருக்குறள் ஒண்ணு சொன்னீங்கல்ல, அதாவது உலகத்திலே மிகப்பெரிய முட்டாள் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவனுக்கு சொல்லிக்கிட்டு கடைசி அவ ஃபாலோ பண்ணாம போயிடுவான்.
ம் ம் ஆஹ் அததான் அததான் சொல்றேன், யாருக்கும் அறிவுரை சொல்லாதீங்கிறேன் நான்.
ம்
அறிவுரையே ஒன்னும் சொல்ல வேண்டாம். நம்ம சொல்றோம், கே கேட்கற கேட்காட்டி போறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? யாரையும் திருத்துறது நான் பண்ணல. அதை இப்ப யாரையும் நான் திருத்துறது போல, நீங்க கேட்டுட்டு மாறுறீங்களா அவ்வளவுதான்.
ஆமா.
மற்றபடி நான் யாரையும் போய் திருத்தல, எதையும் எதிர்பார்க்கவும் இல்லை.
ம்
இப்ப ஏழு மாசமா எதையும் எதிர்பார்க்காம தான் பண்ணிட்டு இருக்கேன். எதையுமே நான் எதிர்பார்க்கல. மக்கள் எவ்வளவு குழப்பத்துல இருக்காங்க, அதுக்காக பண்ணிட்டு இருக்கேன். சொல்லி முதலே சொல்லிட்டேன், இந்த குழப்பத்தை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் யூடியூப் ஆரம்பிச்சேன், அவ்வளவுதான்.
ம். இல்ல உண்மையா இதுல ஆஹ், த- தகவல்லாம் ரொம்ப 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 தெளிவா இருக்கு.
அதாங்க நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் அவர் தான், அப்பா தான்.
அவ்வளவுதான்.
நம்ம சிவத்தந்தை தான் வந்து எல்லா பிரச்சனையும் சொல்யூஷன். அவரை நீங்க நினைச்சீங்கன்னா எல்லா சிக்கலும் ஓடிரும். அவரை மறந்துட்டீங்கன்னா எல்லா சிக்கலும் வந்துடும்.
அவ்வளவுதான்.
இவ்வளவுதாங்க.
ஓகே, புரிஞ்சுட்டேன் sir.
புரிஞ்சுட்டீங்களா? Thank you thank you thank you.
Thank you sir, thank you.
அன்புள்ள நண்பர்களே, நம்முடைய அப்பா சிவத்தந்தைய நூற்றுக்கு நூறு அன்போடு நினைவு செய்யுங்க. நூற்றுக்கு நூறு திருப்தியாக சந்தோஷமாக நினைவு செய்யுங்க. நூற்றுக்கு நூறு தைரியமாக நூற்றுக்கு நூறு நம்பிக்கையோட நினைவு செய்யுங்க. இதுதான் yoga. நூற்றுக்கு நூறு அவராகவே மாறிடுங்க, அவராகவே மாறிடுங்க. இதுதான் வந்து நூற்றுக்கு நூறு தியானம், இதுதான் yoga.
அன்புள்ள பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஒரே ஒரு லைக்கு. இந்த வீடியோவை உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப். அன்புள்ள நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். பிரியமான இனிய நண்பர்களே, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் கவனமாக கேளுங்க. அதாவது இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு மூணு மாதம் தொண்ணூறு நாள் தொண்ணூறு நாள் தொடர்ந்து தியானம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து சிவ தந்தை சிவன் வந்துட்டு எனக்கு ஒரு வரம் கொடுத்தாரு. அதாவது நீ என் மனைவி, நீ என் மனைவின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக ஒரு வரம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் என்னை எந்த வேலையும் செய்ய விடாமல், எந்த தொழிலும் செய்ய விடாமல் என்னை பற்றி சொல்லு அப்படின்ட்டு என்னை கட்டாயப்படுத்தினார். அதனால் நான் ஒரு அருமையான புக்கு பிரிண்ட்டு பண்ணேன். அப்படிங்க அப்படி பிரிண்ட்டு பண்ணும்போது பிரிண்ட்டு பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் கூட ஒரு பத்தாயிரம் நோட்டீஸ், ஏன்னா புக்கு படிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் நோட்டீஸ் அடித்து வீடு வீடாக எல்லா ஊருக்கும் போய் வீடு வீடாக எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டே இருப்பேன். சிவனை பற்றி அழகாக பிரிண்ட்டு பண்ணி அந்த நோட்டீஸ் வச்சுருக்கேன், இன்னும் வச்சுருக்கேன், இருபது வருஷமாக வச்சுருக்கேன், நிறையா வச்சுருக்கேன். அந்த நோட்டீஸை வீடு வீடாக போய் ஊர் ஊராக போய் எல்லா வீட்டுக்கும் போட்டுருவேன், கொடுத்துட்டே இருந்தேன். இப்போ இருபது வருஷமாக அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இருபத்தி மூணு வருஷமாக அதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து யூடியூப் ஆரம்பித்து ஏழு மாதம் ஆச்சு. இப்போ இந்த ஏழு மாதம் ஆனதுக்கப்புறம் இப்போ நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி எனக்கு தியானம் சொல்லிக் கொடுங்க, தியானம் சொல்லிக் கொடுங்க, தியானம் சொல்லிக் கொடுங்கன்னு ரொம்ப ஃபோன் பண்ணி அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அதனால் வந்து ஒரு தியான மண்டபம் தியான மண்டபம் கட்டலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன் நேற்று தான். அப்படிங்கும்போது என் என்கிட்ட வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. நிலம்லாம் எனக்கு தேவை கிடையாது. அதுமாதிரி பணமும் இருக்குது, எனக்கு பணமும் தேவை கிடையாது. இருந்தாலும் ஏன் சொல்கிறேன்னா, இது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் மட்டும் இதை செய்யக்கூடாது. அதனால் இதில் வந்து பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க நூறுரூவாயோ இரநூறுவாயோ நீங்கள் கொடுக்கலாம். அது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. இதை வந்து ஏன் இதில் சொல்கிறேன்னு சொன்னாக்க, நீங்கள் பின்னாடி ஒரு காலத்தில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தா சொல்லியிருந்தா நான் வந்து ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பேன், உதவி செஞ்சுருப்பேனே அப்படின்னு நீங்கள் யாரும் சொல்லக்கூடாது. அதுக்காக தான் இந்த இதை நான் வந்து இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன். அப்புறம் பாருங்கள், இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆன்மீக புக்கு, சிவனை பற்றி ஒரு புக்கு பிரிண்ட்டு பண்ணேன் இல்லையா? அப்போ வந்து சில பேர்த்திட்ட ஒரு ஆயிரரூவா கொடுங்க, இந்த புத்தகத்துக்காக பிரிண்ட்டு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படுது, அதனால் நீங்கள் ஒரு ஆயிரரூவா மட்டும் அதில் கொடுங்கன்னு சில பேர்த்த கேட்டேன். அதில் வந்து ஒரு ஐந்து நபர்கள், ஐந்து பேர் கொடுத்தாங்க.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் பெரிய மாளிகை, பெரிய வீடு கட்டிட்டாங்க. மாளிகை மச்சி வீடு, பெரிய வீடு கட்டிட்டாங்க. ஒரு வருஷத்துலேயே கட்டிட்டாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், நமக்கு வந்து ஒரு வரம் கொடுத்துருக்கிறாரு, நீ என் மனைவி அப்படின்ட்டு, அதனால் வந்து தான் இப்படி நடக்குது போல இருக்குது அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி இந்த வரம் கொடுத்ததுக்கப்புறம் அவர் என் கூட தான் இருக்கிறார், நல்லா தெரியுது. அதே மாதிரி நான் அவர் கூட இருக்கிறேன். என்னை வந்து இந்த ஆன்மீகத்திலேயே தான், இந்த ஆன்மீகம் என்னை பற்றி சொல்லுன்னு தான் அவர் என்னை கட்டாயப்படுத்திகிட்டே இருக்கிறார். அதாவது நூற்றுக்கு நூறு ஆன்மீக பணியே செய்யி, மக்களுக்காக சேவை செய்யின்னு என்னை வந்து கட்டாயப்படுத்தி செய்கிறார். இல்லைன்னா நான் வேற ஒரு தொழில் பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். எத்தனையோ தொழில் இருக்குது, எத்தனையோ வேலை இருக்குது, நான் பாட்டுக்கு பார்த்துட்டு போயிட்டே இருப்பேனே. நண்பர்களே நண்பர்களே இந்த அஞ்சு ஏக்கரில் விவசாயம் செஞ்சாவே போதும், வேற ஒன்றும் நான் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த விவசாயம் பண்ணாவே எனக்கு போதும். இப்போ தான் நண்பர்களே ஒரு ஞாபகம் வருது. அதாவது அந்த அந்த பணம் கேட்டேன் இல்லையா சில பேர்த்திட்ட, அதில் வந்து ஒருத்தர் எவ்வளோ சொன்னேன், தெரிஞ்ச ரொம்ப நெருங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர் தான், நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு எவ்வளோ சொன்னேன். ஆனால் அவர் கொடுக்கவே இல்லை. அந்த குடுக் கொடுக்கல, அவர் வந்து எல்லாருமே வீடு கட்டிட்டாங்க, அது கொடுத்தவங்களாம் எல்லாருமே வீடு கட்டிட்டாங்க. ஆனால் அந்த கொடுக்காத நபர் வந்து இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டிலேயே தான் இருக்கிறார். இன்னமும் இருபத்தி மூணு வருஷம் வாடகை வீட்டிலேயே தான் இருக்கிறார். சொந்த வீடு கட்டல, ஒரு ஃப்ளாட்டு வாங்கல, எதுவுமே அவர் செய்யாமல் அப்படியே தான் இருக்கிறார். ஆனால் அவர் வசதி வாய்ப்பும் இருக்குது, ஆனால் அப்படியே தான் இருக்கிறார், டெவலப் இல்லாமல் இருக்கிறார், அப்படியே இருக்கிறார். அதனால் நண்பர்களே நல்லா கவனிங்க. இப்போ வந்து நீங்கள் சிவனுக்கு தான் இந்த காணிக்கை கொடுக்குறீங்க, நூறுரூவாயோ இரநூறுவாயோ இந்த சிவனுக்கு இந்த காணிக்கை போகுது. அப்படிங்கும்போது ஆயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுப்பார். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. எதுவும் இது கட்டாயம் இல்லை, விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் கொடுங்க, அவ்வளோதான். Thank you. நன்றி நண்பர்களே, நன்றி. நான் வந்து மற்றும் ஒரு அருமையான காணொலியில் அருமையான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.